உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பலான MSC டெனியலா கப்பலில் பரவிய தீ இன்று பிற்பகல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. இலங்கை மற்றும் இந்திய கடற்படையினர் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் பின்னர் தீ அணைக்கப்பட்டது.
MSC டெனியலா கப்பல் சிங்கப்பூரிலிருந்து எகிப்து வரை பயணித்துக் கொண்டிருக்கையில் நேற்று பிற்பகல் தீ பரவியுள்ளது. இலங்கையிலிருந்து 120 கடல் மைல் தொலைவில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் அறிந்தவுடன் கொழும்பு துறைமுக அதிகாரிகள் சிலரும் இலங்கை கடற்படை பிரதிநிதிகள் சிலரும் விரைவில் அவ்விடத்துக்கு நெருங்கியுள்ளனர். இதன்போது டெனியலா கப்பல் கொழும்பு துறைமுகம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. சிநேகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்திருந்த இந்தியாவின் ஷூர் கப்பல் மற்றும் இந்தியாவின் கடற்படைக்கு சொந்தமான தர்ஷக் கெரிசர் மற்றும் கடற்படை தாக்குதல் கப்பல் என்பன தீயணைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டன. நேற்று காலை முதல் தீயை அணைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் இன்று பிற்பகல் வரை அது வெற்றியளிக்கவில்லை என்பதுடன் அனைத்து தரப்பினரும் இணைந்து தீ பரவுவதை நிறுத்தினர். இலங்கை விமானப்படையும் பெல் 212 வர்க்க ஹெலிகாப்டரும் இன்று பிற்பகல் தீயணைப்பு பணியில் இணைந்து கொண்டது. ஒரே தடவையில் 14,000 கொள்கலன்களை ஏற்ற முடியுமான உலகின் மிகப்பெரிய கப்பலான டெனியலா கப்பலில் தீ பரவிய போது 10,000க்கும் அதிகமான கொள்கலன்கள் இருந்துள்ளதாக இலங்கையின் முகவர் நிறுவனம் தெரிவிக்கின்றது. இதன்போது 21 பணியாளர்கள் கப்பலில் இருந்துள்ளதுடன் தீயினால் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. சுவிட்சர்லாந்து நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான இந்த கப்பல் பனாமா கொடியுடன் பயணித்துள்ளது. இதன்போது உப பொருட்கள் இந்த கப்பலில் காணப்பட்டதாக அறிய கிடைத்தமையினால் இலங்கையின் தரையிலிருந்து 13 கடல் மைல் தொலைவில் வைத்து தீயை அணைப்பதற்கு நடவடிக்கை எடுத்ததாக கடற்படை தளபதி தெரிவித்தார்.